கரும்புள்ளி என்று ஒரு காலத்திலே நாம் சொல்வோம். தமிழக வரலாற்றினுடைய கரும்புள்ளியாக இருக்கக்கூடிய கீழ வெண்மணி சம்பவம் நடந்த தொகுதி. தான் செய்யக்கூடிய வேலைக்கு கூலியை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் போர்க்கொடி உயர்த்திய பொழுது நாற்பத்தி இரண்டு பேர் எரித்துக் கொல்லப்பட்ட அந்த கரும்புள்ளி இருக்கக்கூடிய பகுதி. அன்னைக்கு போராட்டம் செஞ்சு நாற்பத்தி இரண்டு பேர் தன்னுடைய உயிரை இழந்தார். அதற்கான நீதியும் நியாயமும் கூட காலம் கடந்து இன்னும் கிடைக்காம நாம் எல்லாம் கோர்ட்டை பார்த்து ஏதாவது நீதியும் நியாயமும் கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னைக்கு அந்த கோரமான காட்சி நடந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இந்த கீழ வெண்மணி சம்பவத்தை பத்தி பேசினார். தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும், அதாவது நூறு ரூபாய் கிடைச்சா நூறு ரூபாய் எப்படி வாழணும்னு கத்துக்கணுங்களா, ஐம்பது ரூபாய் கிடைச்சா ஐம்பது ரூபாய் எப்படி வாழணும்னு கத்துக்கணுமா, சாப்பாடே கிடைக்கலனா கூட சாப்பாடு இல்லாம எப்படி இருக்கிறதுன்னு கத்துக்கணுமா. periyar சொல்றாரு பாருங்க, தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கம்யூனிஸ்ட் தோழர்கள் உங்களுக்கு கூறா கூறாமல் நாட்டிலே கலவரத்தையும் புரட்சியும் ஏற்படுத்தி இன்றைய தினம் வலதுசாரியாக இருந்தாலும் சரி, இடதுசாரியாக இருந்தாலும் சரி, அதிதீவிர கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, இந்த திமுக ஆட்சியை கவிழ்த்து விட வேண்டும் என்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நான் அரசியல் ஒரு நான்கு ஆண்டுகளா இருக்கிறேன் ஐயா. உங்களுடைய குழந்தைகளை போல ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து கல்வியை பயின்று விட்டு காவல்துறையிலே சிறிது காலம் பணியாற்றிவிட்டு அரசியல் இருக்கு. எனக்கு தெரிந்த அரசியலிலே மோசமாக யாராவது ஒருவர் கூலி தொழிலாளர்களை பற்றி பேசி இருக்காங்கன்னா இந்த வரிதான். நான் எப்பவோ படிச்ச புத்தகத்துல குறித்து வைத்திருந்தேன். கீழ்வேலூர் வரும் பொழுது உங்களுக்கு அதை படித்து காட்ட வேண்டும் என்று. தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா ஏழை ஏழையாத்தான் இருக்கணும், கூலி வேலை செய்யறவங்க கூலி வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.